சென்னை பெரம்பூரில் தொடர்வண்டித்துறை முன்னாள் பொது மேலாளர் இளவரசன் என்பவர் வீட்டில் நடுவண் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு நடத்தினர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பணியாற்றிய போது எழுந்த முறைகேடு புகார்கள் தொடர்பாக ஆய்வு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் பங்குனி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் மலையேறிச் சென்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். பக்தர்கள் இரவில் தங்க அனுமதியில்லை என்றும் வழிபாடு முடிந்தவுடன் மலையிலிருந்து கீழே இறங்கவும் வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள போச்சம்பள்ளியில் நேற்று நடைபெற்ற கால்நடை சந்தையில் ஆறு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின. ரம்ஜான் மற்றும் யுகாதி திருவிழா காரணமாக அதிக அளவில் விற்பனை நடைபெற்றதாக வணிகர்கள் தெரிவித்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு பாதுகாப்பு பணிக்காக சென்ற லெனின் குமார் என்ற ஆயுதப்படை காவலர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழந்தார். இருபத்தெட்டு வயதேயான அவரது மறைவு காவலர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. இதனால் குறைவான சுற்றுலா பயணிகளே வருவதால் அருவி வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுக்கோட்டை புது அண்ணாநகர் பகுதிக்கு கடந்த பதினைந்து நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடுமலை அருகே அமராவதி நகர் ராணுவ பயிற்சி பள்ளியின் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதையொட்டி அங்கு பயிலும் மாணவர்கள் கம்பீர அணிவகுப்பை நடத்தினர். மேலும் குதிரை ஏற்றம், யோகா, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளை நிகழ்த்தி காட்டி மாணவர்கள் அசத்தினர். நாடகம், நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.